Hi, welcome back to SM Impon collections. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் கஜலட்சுமி டாலர் செயிங்க வித் அதுக்கு மேட்சிங்கான ஸ்டட்டு கூட வந்திருக்கு. நியூ அரைவலுங்க, ஃப்ரெஷ் பீஸாக வந்திருக்கு. ஐமோனில் ஸ்டோன்ஸ் வச்ச டாலர் செயின் நிறைய போட்டிருக்கோம். எனக்கு கோல்டு போலவே வேணும்னு கேட்டிருந்தீங்கல்ல, இப்போ வந்திருக்கு. சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் நல்ல பிக் சைஸ் ஜிமிக்கிங்க. பிக் சைஸ் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. அடுத்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்குது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ட்ரிபிள் லேயர் வச்ச பால் செயின் தாங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான கலெக்ஷன். இதுவுமே லிமிட்டட் மட்டும்தான் இருக்குது. ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்திருக்கு. சீக்கிரமாக புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பியூரான ஐமோனில் ஃபுல்லி க்ளோஸ்டான டபுள் லைன் பேங்கிள்ஸ் தாங்க. சூப்பர் சூப்பர் ப்ரிட்டியான கலெக்ஷன். யாருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது நம்மளோட ஸ்பெஷல் ஐட்டம்னே சொல்லலாங்க. 18 இன்ச்சில் ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் தான். இதில் நிறைய கலர்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. Full white, full ruby, full emerald, மல்டின்னு பல கலர்ஸில் அவைலபிள் வந்திருக்கு. எல்லாமே லிமிட்டட் மட்டும்தான் வந்திருக்கு. சீக்கிரமாக ஹாட் செல்லிங்கில் போயிட்டு இருக்க ப்ராடக்ட்னா அது இந்த 18 inch short chain product தாங்க. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. All over Tamil Nadu free shipping. Bye.